Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய்ஸ்தாவின் அன்பு வணக்கங்கள். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பகுதி உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதான் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அப்படி என்ன தெரியணும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு வித்தியாசமான இடம். இந்த உலகத்தில் பல வித்தியாசமான இடங்கள் இருக்கின்றது. அதில் ஒவ்வொன்றா நாம் இனிமேல் பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சுவிட்சர்லாந்து அருகில் அமைந்துள்ள விகனெல்லா அப்படிங்கிற ஊர் வருடத்தில் மூன்று மாதங்கள் நவம்பர் பதினொன்னுலேருந்து பிப்ரவரி ரெண்டு வரைக்கும் சுத்தமாக சூரிய வெளிச்சம் வராது. முழுக்க காரிருள் தான் இருக்கும். அப்படின்னா எப்படி இருக்க முடியும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இரவில் மட்டும் வரல அப்படின்னாவே, நம்ம சூரியன் வரலைன்னாவே நம்ம அந்த நாளை கடத்துறது கஷ்டம். ஒரு ஒரு நாள் சூரிய ஒளி கம்மியாக இருந்தாவே கஷ்டம். ஆனால் மூன்று மாதங்கள் சுத்தமாக சூரிய ஒளி இருக்காது. அப்படிங்கிறதுனால எப்படி அவங்க வாழ்க்கையை நடத்தியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏன் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சுற்றிலும் மலைகள் அமைந்திருக்கும். மலைகளுக்கு நடுவில் உள்ள பள்ளத்தாக்கில் அந்த கிராமம் அமைந்திருக்கிறது. அந்த மூன்று மாதங்களும் சூரியன் அந்த மலைகளுக்கு பின்புறத்தில் போய்விடுகிறான். அப்ப இந்த பக்கமா அந்த வெளிச்சம் வரமாட்டேங்குது, அந்த மலை தடுத்து விடுது அந்த வெளிச்சத்தை. அப்ப இத்தனை ஆண்டுகளாக அவங்க ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஆறு வரை இவங்க இருட்டில் தான் அந்த மூன்று மாசமும் இருக்காங்க. எவ்வளவோ முயற்சிகள் செஞ்சு பார்த்தாங்க. கடைசியா அந்த சமயத்தில் இருந்த மேயர் பியர் பிராண்டோ அப்படிங்கிறவர் தான் ஒரு முயற்சி எடுக்கிறார். என்ன முயற்சினா, எட்டு மீட்டர் அகலம் அஞ்சு மீட்டர் உயரம் கொண்ட கண்ணாடி, ஒரு பெரிய கண்ணாடியை ஆயிரத்தி நூறு மீட்டர் உயரத்துல, அதாவது ஒரு மலை உச்சி, சுற்றிலும் மலை இருக்கே பார்த்தீங்களா, அதுல ஒரு உச்சியில கொண்டு போய் இவர் அந்த பெரிய கண்ணாடியை வைக்கிறாரு. எவ்வளோ? எட்டு மீட்டர் அகலம் அஞ்சு மீட்டர் உயரம். அவ்வளோ பெரிய கண்ணாடியை வச்சு அது கம்ப்யூட்டர் மூலமாக அவங்க இயக்கிக்கிறாங்க. அப்போ அந்த கண்ணாடியின் வைக்கிறது மூலமாக அந்த சூரிய ஒளி அதில் பட்டு அந்த ஒளி அந்த கிராமத்தில் படுது. எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, நினச்சி பாருங்கள். இயற்கையை வென்ற மனிதன், இயற்கையை வென்ற விஞ்ஞானம், இப்படி எதை வேணால் நம்ம சொல்லலாம். நம்ம எத்தனை ஆண்டுகளாக மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு புத்திசாலித்தனமாக சாதுரியமாக செயல்பட்டதன் மூலமாக அந்த கிராமம் இப்பொழுது ஒரு ஆறு மணி நேரம், ஒரு நாளைக்கு ஒரு ஆறு மணி நேரம் வெளிச்சம் கிடைக்கிது அந்த சூரிய ஒளியின் மூலமாக. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஆறுலேயே இது செஞ்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசில் இருக்கும்போது படிக்கும் பொழுதே ஒரு கதையில் இந்த மாதிரி உலகம் இருளில் இரு மூழ்கும், அப்போ அந்த சமயத்தில் கண்ணாடி மூலியமாக அந்த வெளிச்சத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை படிச்சிருக்கிறேன். அப்போ ஒரு கதை ஆசிரியர்கள், கதை எழுதும் எழுத்தாளர்கள் எவ்வளோ தூரம் கற்பனையாக சிந்திக்கிறாங்க, விஞ்ஞானம் எப்படியெல்லாம் முன்னேறக்கூடும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எதுக்கெல்லாம் முன்னோடி இல்லைங்களா? அவருடைய பழைய கதைகளை எடுத்து பார்த்தா இன்னைக்கு நம்ம சர்வசாதாரணமாக உபயோகிக்கின்ற இந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸு அது இதுங்கிறதெல்லாம் அவர் ஏறத்தாழ எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதையெல்லாம் உபயோகித்து கதை எழுதியிருப்பார்கள். ஆக வாசிப்புங்கிறது ரொம்ப அவசியம். அதில் எழுத்தாளர்களை கொண்டாட வேண்டியது மிகவும் அவசியம். எது எப்படி நடக்கும், இருபது வருஷம் கழிச்சு முப்பது வருஷம் கழிச்சுங்கிறதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. சரி, நம்ம முக்கியமான விஷயத்தை விட்டு எங்கேயோ போக வேணாம். இப்படி ஒரு கிராமம் விகனெல்லா அப்படிங்கிறது இருக்குது. மூன்று மாதங்கள் இருளில் இருக்கும். அதில் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் மட்டும் சூரிய வெளிச்சத்தை ஒரு பெரிய கண்ணாடியை மலை உச்சியில் அமைத்ததன் மூலமாக அவர்கள் பெறுகிறார்கள் என்பதே நாம் சொல்ல வந்த விஷயம். சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? எப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். மீண்டும் நல்லதொரு பதிவுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். புதிதாக தொடங்கப்பட்ட இந்த பகுதியில் உங்களுக்கு தெரியுமா இந்த இடம்? நன்றி, வணக்கம்.